இரா நற்சோனை, மாநில செயலாளர், மகளிர் விடுதலை இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மார்ச் எட்டு உலக மகளிர் நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலில் மிக சீரிய ஒரு பொருளுடன் மாநாடு நடத்தப்படும். அப்படி மகளிர் விடுதலை இயக்க சார்பில் நடத்திய மாநாடுகள்: மது ஒழிப்பு மாநாடு, தேசிய கல்வி கொள்கை எதிர்ப்பு மாநாடு, அனைத்து பெண்களும் அர்ச்சகராகலாம் என்ற மாநாடு, ஆணவ படுகொலை எதிர்ப்பு மாநாடு என்று பல மாநாடுகளை தமிழகம் தழுவி மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றது. சென்றாண்டு மார்ச் எட்டு தலைவர் அவர்களின் தேர்தல் களத்தில் வெள்ளி விழா மாநாட்டை நடத்தினோம். இவ்வாண்டு தேர்தல் களத்தில் இருபத்தைந்து ஆண்டுகள் நெருப்பாற்றில் நீந்திய தலைவர் அவர்கள் இன்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றுள்ளார். அந்த அங்கீகாரத்தை கொண்டாடும் வகையில் ஒரு வெற்றி விழாவாக வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் திருவண்ணாமலையில் மாபெரும் மாநாடாக நடத்துவதற்கு மகளிர் விடுதலை இயக்கம் திட்டமிட்டு தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலில் பத்து இடங்களில் மண்டல செயற்குழு கூட்டங்களை நடத்தியுள்ளார்கள். இறுதியாக இன்று காரைக்கால், புதுவை ஆகிய மாநிலங்களின் மகளிர் விடுதலை இயக்க நிர்வாகிகளுடன் முதன்மை செயலாளர் சகோதரர் தேவபொழிலன் அவர்களின் ஒருங்கிணைப்பில் இந்த மண்டல செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மாநில நிர்வாகிகளும் சகோதரர் அவர்களும் தெரிவித்த உறுதி, நான்காயிரம் பெண்கள் காரைக்காலிலிருந்தும் புதுவையிலிருந்தும் வருவார்கள், மாநாட்டை சிறப்பிப்பார்கள் என்று கூறியிருக்கிறார்கள்.
நேற்று தான் தகவல் வந்துச்சு, பாண்டிச்சேரி மகளிர் மாநாடு சம்பந்தமா.
வில்லியனூர் தொகுதி.
ஒருங்கிணைக்கிறதுனால ஆலோசனை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். எங்களுக்கு மகளிர் எனக்கு எங்களுக்கு எனக்கு தனியாக ஒன்று கொடுத்துருங்க, மித்த பசங்க நீங்கள் வச்சுங்கன்னு சொல்லி தொகுதிகிட்ட சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணி பழனி பழனி தமிழ் தமிழ்
பேனர்ல இருந்து எல்லாமே நான் இறங்கி வேலை பார்ப்பேன்.
பெண்கள்
பெண்கள் எல்லாரையும் ஒருங்கிணைப்பேன் அக்கா. ஒருங்கிணைச்சு
நீங்க கொடுத்து வாங்க, நான் உங்களுக்கு வந்து நான் ஒருங்கிணைப்பு குழு போடுறேன். கேளுங்கம்மா. ஒருங்கிணைப்பு குழுங்கிறது மிக முக்கியமான ஒரு குழுமா. அது எப்படின்னா, தலைவர் என்ன சொல்றாரு, நாம என்ன செய்யறோம், அதெல்லாம் உடனே உடனே நான் அதுல போட்டுட்டே தான் இருக்கிறேன். நீங்களும் நீங்க கொடுங்க, நான் சேர்த்துடுறேன். ஏன்னா நீங்க கொஞ்சம் நற்சோனை வந்து ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறதால நீங்க என்ன அவங்களுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை கான்டாக்ட் பண்ணணும். இதை பண்றேக்கா, நான் இதை பண்ணிட்டு இருக்கேக்கா அப்படின்னு சொன்னா நானும் மனுஷன் தானே. நீங்க எந்த
ஆமாம்.
பேசுங்க.
நெக்ஸ்ட் பேஜ்ல எதுல பேசுறதுல
இப்படி வாமா, இப்படி முன்னாடி வா.
சகோதரி சொன்னாங்க, காரைக்கால் மாவட்டத்துல வந்து எப்போதுமே மகளிர் வந்து எல்லாத்துலயும் அதிகம் பேர் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் கைதட்டி எல்லாரும் ஆக்ரோஷம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பேர் மட்டும் ஒருத்தருக்கு வந்து தோழர் சொல்லும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. காரைக்கால் வந்து அதிகமா மக்கள் தான் மக்களை திரட்டுறது நானே திருநள்ளாறு தொகுதி செயலாளர். இந்த பொண்ணு செய்யுங்க. பஸ்ஸு பஸ்ஸுக்கு ஒவ்வொரு ஆண்கள்லையும் கட்சிக்காரங்களையும் தோழர்கள் எல்லாமே தெரியும். காரைக்காலில் வந்து கட்சியில கட்சி ஒருத்தர் மட்டும் அரசகுமாரி அது பஸ்ஸு. அப்ப என்ன நானு நான் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து கட்சியில இருக்கேன்.
சார், இப்ப நான் என்ன தெரியும், இப்ப சொல்றேன். எடுங்க, அப்புறம் ஃபேஸ்புக்கில் போடுவோம்.
எனக்கு அனுப்பு.
அனுப்புகிறேன், ஃபோட்டோ அனுப்புங்க எனக்கு.
கனி கை கால் வந்தது முடியா நம்ம பேசிட்டு போவா.
பாஸ்கர் போயிடுவார்.
சரி.